ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 26ஆம் தேதி சிவராத்திரி. அந்த சிவராத்திரியில் நம்ம 4 கால பூஜை பார்ப்போம். அந்த 4 கால பூஜையிலையும் எந்தெந்த பகவான் வந்து சிவபெருமானை பூஜித்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ முதற்கால பூஜை அப்படின்னா நம்மளை படைக்கும் கடவுளான பிரம்மன் வந்து சிவபெருமானை பூஜித்தார். அப்போ நம்ம அந்த பூஜையை பார்க்கும்போது நம்மளோட கர்ம வினைகள் நீங்கு நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ரெண்டாவது கால பூஜையை வந்து விஷ்ணு பகவான் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணினார். அந்த டைமில் நம்ம அந்த இதை பார்க்கும்போது நமக்கு தனவசியம் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அடுத்து மூணாவதான பார்வதி தாயாரே வந்து சிவபெருமானை அர்ச்சித்ததுனால இந்த மூன்றாம் கால பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. அந்த நாள் நம்ம அந்த பூஜையை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவது கால பூஜை அப்படிங்கிறது முப்பத்து முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் அனைவரும் சிவபெருமானை பூஜித்த காலம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 4 கடவுள்களும் சிவபெருமானை பூஜித்ததுனால தான் நாம் பார்க்கும்போது நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.